ஏற்றுமதி தொடர்புடைய சேவைகளுக்கான வரி 18% அதிகரிக்கப்பட்டுள்ளதால் வர்த்தகம் பாதிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக ஏற்றுமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஜி.எஸ்.டி வரி விதிப்பில் ஏற்றுமதி சேவைகளுக்கான வரி 15% 18% அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் சிறிய ஏற்றுமதியாளர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்று அத்துறையினர் கவலை தெரிவித்துள்ளனர். எனவே ஏற்றுமதியாளர்கள் பயனடையும் வகையில் ஜி.எஸ்.டி வரி விதிப்பில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்போ மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய வரி விதிப்புக்கும் நமக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ நம்முடைய வரி விதிப்பு அதிகமாக இருக்கிற பட்சத்தில் அந்த பையர் வந்து இந்தியாவிலேருந்து எடுக்கக்கூடிய ரேட் அதிகமாக இருக்கிறது, விலை அதிகமாக கொடுத்து நம்ம இந்தியாவிலேருந்து வாங்குவதற்கு பதிலாக இதை விட கம்மியாக கொடுக்கக்கூடிய பாகிஸ்தான், பங்களாதேஷ், சைனா போன்ற நாடுகளிலிருந்து வரக்கூடிய பொருட்கள் இதை விட விலை குறைவாக இருக்கிறது, அதனால் நம்ம அதை பயன்படுத்தலாம் என்று அவர்கள் நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வரும்.
பொதுவாக இப்பொழுது நாங்கள் 15% இதுவரைக்கும் சர்வீஸ் டேக்ஸ் கட்டி கொண்டு இருந்தோம். இன்னும் அடுத்தாப்புல 18%ன்னு சொல்கிறாங்க. ஸோ அது அந்த பர்சன்டேஜ் கூடுறப்போ அது ஆட்டோமேட்டிக்காக அந்த எண்ட் யூசர், அதை கடைசியில் பயன்படுத்தக்கூடிய வெகுஜன மக்கள் எல்லாரையும் அதையும் அவங்கள தான் பாதிக்கும்.